இந்துக்கள் குறித்து அவதூறாக பேசினாரா ராகுல் காந்தி? கொந்தளித்த பாஜக எம்பிக்கள், அதிர்ந்த பாராளுமன்றம். இது போன்று உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் பேசிய வார்த்தை மொத்த பாஜகவையும் கொந்தளிக்க வைத்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் அமித்ஷா முதல் அண்ணாமலை வரைக்கும் பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பாஜக எம்பிக்கள் கோபமாக கொந்தளிச்சிருக்காங்க. அது எப்படி இப்படிலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமளியில் ஈடுபட்டிருக்காங்க. பிரதமர் மோடியே ஒரு கட்டத்தில் எழுந்து கோபத்தோட ராகுல் காந்திக்கு பதில் சொல்லியிருக்காரு. அமித்ஷாவும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. ராகுல் காந்தி இன்னைக்கு பேசையில் இங்கே ஒரு மதம் மட்டுமே தைரியத்தை பற்றி பேசலை, எல்லா மதங்களும் தைரியத்தை பற்றி பேசியிருக்கு. இஸ்லாம், சீக்கியம் என அனைத்து மதங்களும் தைரியத்தை வலியுறுத்துது. உண்மையான இந்து தர்மத்தை பாஜகவினர் பின்பற்றலை. பாஜகவினர் சகிப்புத்தன்மை இல்லாத இந்துக்களாக இருக்கிறார்கள். இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் கூறிக்கொண்டிருப்பவர்கள் வன்முறையை கோருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். இதை கேட்டு சபாநாயகர் உட்பட அனைவருமே எதிர்கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி பேசும்போது கொந்தளித்து இடைமறித்து பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. இந்துக்களை வன்முறையாளர்களாக சித்தரிக்கிறாரு ராகுல் காந்தி, அதை ஏற்றுக்க முடியாது என்னால் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதே போல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ராகுல் காந்திக்கு எழுந்து நின்று கடுமையான பதிலடி கொடுத்திருக்காரு. அமித்ஷா பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்து என்று சொல்லிக்கொள்பவர்கள் வன்முறையை பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்கிறாரு. கோடிக்கணக்கான மக்கள் தங்களை இந்துக்கள் அப்படின்னு பெருமையோடு சொல்லிக்கொள்கிறது அவருக்கு தெரியல போல. வன்முறையை எந்த மதத்துடனும் இணைக்கிறது தப்பு. ராகுல் காந்தி கண்டிப்பாக அந்த விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அண்ணாமலையும் ராகுல் காந்தியோட அந்த கருத்துக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவரோட வலைதள பக்கத்தில் தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு இவங்க சிறுபான்மையரை திருப்திப்படுத்துகிற ஒரு விஷயத்த ரொம்ப தூரம் கொண்டு போயிட்டாங்க. ராகுல் காந்தி இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இந்துக்களை வன்முறையாளர்கள் அப்படின்னு சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இது மாதிரியான இழிவான கருத்துக்களால் இந்நாட்டோட பெரும்பான்மையான மக்கள் தொடர்ந்து அவமதிக்கப்படுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் பக்கத்தில் அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மக்களை, இந்த செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்க. மேலும் இது போன்ற உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.